காலை அசந்து தூங்கும் தன்னுடைய மனைவியை நெருங்கி முத்தமிட்டான். ஆனால் ஆதிரா கனவில் ஒரு கோல்டன் ரெட்ரீவர் அவள் முகத்தை நக்க தள்ளிப்போ நாயே என்று தூக்கத்தில் ஓங்கி அறைந்ததில் ஆதி தள்ளி விழுந்தான். ஆதி முத்தமிட்ட தன்னை நாயே என்று சொல்லியதும் அல்லாமல் கன்னத்தில் ஓங்கி அறைந்து விட்டாள். இன்னைக்கு ராத்திரி இந்த நாய் என்ன செய்ய போகுதுன்னு பாரு என்று நினைத்து கொண்டு கன்னத்தை தடவிக்கொண்டு ஆபீஸ் கிளம்பினான். காலை முழுவதும் தூங்கி மதியம் எழுந்தாள். சரோஜா வந்து கதவு தட்ட வரேன் ஆண்டி. சரோஜா காலையிலிருந்து சாப்பிடவே இல்லை, சீக்கிரம் வாமா, சாப்பி சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன். ஆதிரா சரியென்று சொல்லி எழ முயற்சித்தவள் மறுபடியும் சாய்ந்தாள். காட்டு மிராண்டி என்னை எழக்கூட முடியாமல் செய்துட்டானே என்று காதல் கணவனை திட்டிக் கொண்டே மெல்ல எழுந்து நடந்தாள். குளிக்க சென்றவள் அதிர்ந்து நின்றாள். உடல் முழுவதும் ஆதியின் செல்ல சீண்டல்களை பதிவேற்றி இருந்தான். ஆதியை ஒருபுறம் திட்டினாலும் அவனின் அந்த தீண்டல்கள் வலியை தாண்டி சுகமாக இருந்தது. குளித்து சாப்பிட வந்தவள் போனை ஆன் செய்தாள். அவளுடைய நண்பர்களின் குறுஞ்செய்திகள் நிரம்பியது. மீனு, நீ சொன்னது போல ஆதி சாருக்கு வேற ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்கா, உண்மையா? நந்து, எப்படி ஆதி சார் ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஹோட்டல் போயிருக்காரு? கார்த்திக், மச்சான் சார் எதுக்கு ஹோட்டல் ஒரு பெண்ணோட போனார்னு தெரியலை. ஆனா நீ ஏதும் அவசரப்பட்டு கோபப்படாதே. மற்ற சில செய்திகளில் நந்துவும் மீனுவும் அந்த போட்டோவை போட்டு திட்டிக் கொண்டிருந்தனர். ஆதிரா போனை எடுத்து அந்த போட்டோ இவங்களுக்கு எப்படி கிடைச்சது என்று யோசித்து பிரீத்தியின் இன்ஸ்டா பக்கத்தை பார்க்க ஆதிரா வேறு பெயரில் போட்டோ போட்ட சுற்றி கொண்டிருந்தது. பிரீத்தியிடமிருந்து பதில் ஏதும் இல்லாததால் நிறைய பேர் ஆதியின் பக்கத்தில் கேள்வி கேட்டிருந்தனர். அனைவரும் காலேஜ் மாணவர்கள் மற்றும் ஆதியை பின்தொடரும் அவன் விசிறிகள். ஆதிரா இது எப்படி ஆகுமென்று தெரியாமல் போங்கடா, பிரீத்திக்கு என்னை பத்தி தெரியணும்னு வேலை செய்தா ஆதிக்கு குடைச்சல் கொடுக்கிறீங்களே, அந்த மனுஷன் என்னை என்ன செய்ய போறாரோ? முதலில் அவளுடைய நண்பர்களுக்கு ஆதியின் கையில் இருப்பது நான் தான் என்று பதிலளித்தாள். இதுவரை ஆதியை திட்டிக் கொண்டிருந்த நண்பர்கள் புகழ ஆரம்பித்தனர். ஆதிரா, எப்படிடா இப்படி மாத்தி பேசுறீங்க பச்சோந்தி? கார்த்திக், எங்க மச்சானுக்காக நாங்க எப்படி வேணும்னாலும் மாறுவோம். நந்து, போதும், நேத்து ராத்திரி எம்மா விட்டுட்டு கிளாஸ் வரப்பாரு, நீ மார்க்கு கம்மியா வாங்குனா உன்னோட சைக்கோ புருஷன் என்னை திட்டுவாரு. ஆதிரா வரேன் என்று கிளம்பினாள்.
ஆதி தன்னுடைய ஆபீஸில் வந்து கொண்டிருந்த போன் காலுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தான். ஆதிரா, உனக்குள் இப்படி ஒரு புத்தி புத்திசாலித்தனம் இருக்கும்னு நினைச்சு கூட பார்க்கலை. எனக்கு கல்யாணமானது தெரியணும், ஆனா உன்னோட ஆயிருக்குன்னு தெரியக்கூடாது. என்ன ஒரு வில்லத்தனம். நேத்தே இவ எதுக்கு ஹோட்டல் வர சொன்னான்னு யோசிச்சேன். ஆனா அதில் இப்படி ஒரு சூழ்ச்சி இருக்கும்னு நினைக்கவே இல்லை. இப்போ நீ நிம்மதியா தூங்கிட்டு இருக்க. ஆனா எனக்கு தான் கேள்வி மேல் கேள்வி கேட்டு ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. குரு சார், இன்னைக்கு நீங்க தான் ஹாட் டாபிக். ஆதி, உங்க மேடம் இப்படி சுத்தி வளைக்கிறதுக்கு பதிலா ஒழுங்கா நான் தான் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு போயிடலாம். குரு சார், அவங்க ரொம்ப தெளிவா யோசிச்சு வேலை செஞ்சிருக்காங்க. ஆதி, எனக்கு உன் மேலையும் சந்தேகமா இருக்கு. நீயும் சேர்ந்து பிளான் பண்ணினியா? குரு, ச்சே, இது முழுசா மேடம் தனியாளா நின்னு செய்த வேலை. எனக்கே தெரியாது சார். ஆதி, எனக்கே தெரியாதுன்னா? என்னோட பொண்டாட்டி எது செய்தாலும் உன்கிட்ட சொல்லிட்டு செய்வாளோ? குரு, அப்பாண்டமா பேசாதீங்க சார். ஆதி, உன்னை மறுபடியும் கல் தூக்க அனுப்பலாம்னு இருக்கேன். குரு மனதுக்குள், இந்த ஆளுக்கு போய் இவ்வளவு அறிவான பொண்டாட்டி. எல்லாம் கலி காலமுடா சாமி. ஆதி மனசுக்குள், என்னை சபிக்கிற மாதிரி இருக்கு. குரு சார், அவசரமா ஒரு வேலை இருக்கு, வந்துடுறேன் என்று சொல்லி நழுவினான். ஆதி அவனுடைய இன்ஸ்டா பக்கத்தில் அந்த போட்டோவை ரீபோஸ்ட் செய்து நானும் என்னுடைய உயிருக்குயிரான என்னுடைய மனைவியும் என்று பதிலளித்து அமைதியானான். அங்கு பிரீத்தி கலவரமாக இருந்தாள். இவன் சோகமா இருக்கணும்னா ஆதிராவை இவனிடம் இருந்து பிரிக்கணும். ஆனா அவ பயங்கரமா இருக்காளே, எப்படி என்ன செய்யலாம் என்று அவ்வளவு பெரிய வீட்டில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தாள். பிரீத்தி ஆதிகேசவன் மற்றும் கௌதம் சந்தோஷமாக வாழக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தாள். காரணம் தன்னுடைய தாய் தந்தை இறக்க காரணம் அவர்கள்தான் மற்றும் இன்று அவள் அனாதையாக வாழ காரணமும் அவர்கள்தான். எப்படியோ கௌதம் காதலை பிரித்து அவனை தனிமையில் இருக்க வைத்து விட்டாள். ஆனால் ஆதி யாருக்கும் தெரியாமல் திருமணம் செய்து கொண்டதும் அல்லாமல் அவளை தன் உயிராக நினைக்கிறான். ஆதிராவுக்கு ஏதாவது கெட்டது நடந்தால் ஆதி சோகமாவான். அவளை என்ன செய்வது? மற்ற இருவரை பற்றி பிரீத்தி பெரிதாக கண்டு கொள்ள மாட்டாள். வகுப்பறையில் கேம்ப் பற்றிய ஆலோசனைகள் நடந்து கொண்டிருந்தது. வருடம் ஒரு முறை அல்லது இரண்டு முறை காலேஜ் மூலம் மலை காடுகளில் இருக்கும் பழங்குடி மக்களுக்கு உதவ கேம்ப் நடத்தப்படும். மருத்துவ வசதிகள் மற்றும் உணவு வசதிகள் தயார் செய்து கொண்டு கிளம்ப ஆளுக்கொரு வேலையை எடுத்துக்கொண்டு தீவிரமாக செய்து கொண்டிருந்தனர். ஆதிரா காலேஜ் மூலம் செல்வதால் நண்பர்களுடன் சந்தோஷமாக பயணித்து நான்கு நாட்கள் அந்த மக்களுடன் பழகிவிட்டு வருவாள். நாளை செல்வது பற்றி ஆதியிடம் இன்னும் சொல்லவில்லை. இன்று இரவு சொல்லிவிட்டு கிளம்ப இருக்கிறாள். சுரேஷ் ஆதிராவின் வகுப்பறைக்கு முன் காத்திருக்க ஆதிரா வெளியே வந்ததும் சுரேஷ், ஆதிரா நல்லா இருக்கீங்களா? ஆதிரா, நல்லா இருக்கேன். இதை கேட்கத்தான் இங்கே காத்திருக்கீங்களா? சுரேஷ், இல்லை, நான் கொஞ்சம் பேசணும். ஆதிரா, பேசலாமே. சுரேஷ் ஆதிராவுடன் வந்த நண்பர்களை பார்த்து உங்க கூட தனியா பேசணும். ஆதிரா நண்பர்களை நிறுத்தினாள். நான் சுரேஷ் கூட போய் பேசிட்டு வந்துடுறேன் என்றாள். மீனு, மச்சான் அவ அவன் ஒரு மாக்கான் போல உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கான். எப்படி அவனை நம்பி உன்னை தனியா அனுப்புறது? ஆதிரா, அட மக்கு பசங்களா, என்னை பத்தி தெரியாதா என்ன? யாரும் என் மேல் கை வைக்கும் முன் நான் அடி போட்டுடுவேன், பயப்படாதே. அதுவும் இல்லாம ஆதியோட மனைவி எப்படி எனக்கு பிரச்சனை வரும்? மீனுவும் ஆதிராவின் வார்த்தையில் இருந்த உண்மைகளை உணர்ந்து வழிவிட்டாள். நந்து, மச்சான் நாளைக்கு கேம்ப் கிளம்புறோம், ஞாபகம் இருக்கு இல்ல? ஆதிரா, நல்லா ஞாபகம் இருக்கு, காலை ஏழு மணிக்கு வந்துடுவேன் என்று சொல்லி விடை பெற்று கொண்டு சுரேஷுடன் கிளம்பினான். சுரேஷ் தன்னுடைய பைக்கில் அவளை உட்காரச் சொல்லி ஹோட்டல் அழைத்து சென்றான். ஹோட்டலில் ஆதிரா அவன் முன் அமர்ந்து கொண்டு, சொல்லுங்க. சுரேஷ், வந்து நேத்து ஆதி சாரோட போட்டோ ஒன்று பார்த்தேன். ஹோட்டலில் இருந்து ஒரு பொண்ணை கையில் தூக்கிட்டு வந்த மாதிரி. ஆதிரா மனதில் இவன் என்ன சொல்ல போறான் என்று கவனமாக பார்த்தாள். சுரேஷ் பெருமூச்சு ஒன்றை விட்டு, ஆதிரா, நான் சுத்தி வளைக்க விரும்பலை. நான் உங்களை ரொம்ப விரும்புறேன். ஏதோ சொல்ல வந்த ஆதிராவை நிறுத்தி தொடர்ந்தான். இருங்க, சொல்லி முடிச்சிடுறேன். உங்களுக்கு ஆதி சார் கூட கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா ஆதி சார் வேற பொண்ணோட இருந்தா நீங்க அவரோட இருக்க மாட்டீங்க. அதனால எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரிஞ்சுக்க தான் நான் பேச வந்தேன். ஆதிரா, உங்க அக்காவை விட நீங்க ரொம்ப மக்கு. அந்த போட்டோவில் ஆதியோட இருக்கிறது நான் தான்.
நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமையா இருக்கோம் என்று சொல்லியவள் வாயை மூட தோன்றாமல் வாயிலை நோக்கி வெறித்து பார்த்து கொண்டிருக்க சுரேஷ் திரும்பி பார்த்தான். அங்கு ஆதி ரெஜினாவிடம் நடந்து வந்தான். ரெஜினா ஆதியிடம் ஏதோ சிரித்து பேசிக்கொண்டு வந்தாள். ஆதி அங்கிருந்த ஆதிராவை பார்த்து அவள் எதிரில் இருந்த சுரேஷையும் பார்த்து முறைத்து அவர்கள் அருகில் இருந்த டேபிள் ஒன்றில் அமர்ந்தான். ரெஜினா ஆதியின் எதிரில் அமர்ந்தாள். ஆதிரா இந்த பொம்பளைங்க கூட சுத்துறதை எப்போ விடுவான் என்று யோசித்து சுரேஷை பார்க்க சுரேஷோ ஆதியும் வேறு ஒரு பெண்ணும் சாப்பிட வந்ததை பற்றி ஆதிராவின் விளக்கத்தை எதிர்பார்த்தான். ஆதிரா அவன் கேள்வி கணைகளை தவிர்க்க என்ன சாப்பிட போறீங்க? சுரேஷ் நீங்க தான் சொல்லணும். ஆதிரா சரி, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன போட்டி, யார் அதிகம் சாப்பிடுறாங்கன்னு பார்க்கலாம். சுரேஷ் சரி, பெட் என்ன? ஆதிரா நூறு ரூபாய். சுரேஷ் வெயிட்டர் வர சொல்லி ஆதிராவிடம் முதல்ல நீங்க ஆர்டர் பண்ணுங்க. ஆதிரா ஒரு பத்து வகையான ஐட்டம் சொல்லி சுரேஷை பார்த்தாள். சுரேஷ் அப்படியே இன்னொரு செட் கொண்டு வர சொல்லி ஆதிராவை பார்த்தான். ஆதிரா சபாஸ், சரியான போட்டி. சுரேஷ் உங்க கணவரா? ஆதிரா அவனை இடைமறித்து கொஞ்சம் சத்தமாக என்னோட புருஷனுக்கு ஏனோ கிழவிகள் மேலே ஒரு ஆசை, பிரியம், ஈர்ப்புன்னு கூட சொல்லலாம். இப்போ அவர் ஒரு கிழவியை கூட்டிட்டு ஊர் சுத்திட்டு இருக்காரு என்று ஆதிரா சொன்னவுடன் பக்கத்து டேபிளில் இருந்த ரெஜினா சிரித்தாள். சுரேஷ் வாயடைத்து அமர்ந்திருந்தான். ஆதியோ நான் கிழவிகள் கூட சுற்றும் அளவுக்கு எந்த விதத்தில் குறைஞ்சு போயிட்டேன்? அதுவும் இல்லாம இவளை பார்த்தால் கிழவி மாதிரியா இருக்கா? என்னை விட ரெண்டு வயசு சின்னவ. ஆனா இந்த லூசு தன்னைத்தான் அவ கிழவின்னு சொல்றான்னு தெரியாம சிரிக்குது என்று நினைத்து கொண்டான். ரெஜினா இவளை கல்யாணம் செய்ததுக்கு இவ புருஷன் என்ன செய்வார்? கிழவியே பரவாயில்லைன்னு சுத்தறாரு போல இருக்கு. சார், இவ உங்க அசிஸ்டன்ட் குருவோட மனைவி. ஆதி இன்னும் கோபமானான். என்னோட பொண்டாட்டியை தன்னோட பொண்டாட்டின்னு சொல்லிட்டு திரியறானா? குருவை எங்காவது அனுப்பிட வேண்டியதுதான். ஆமாம். ஆதிரா ஏன் சுரேஷ் கூட சாப்பிட வந்திருக்கா? ஒருவேளை சித்ரா சொன்னபடி சுரேஷ் ஆதிராவை நெருங்க முயற்சி செய்கிறானோ? ஆதிராவின் டேபிள் மேல் இருந்த உணவுப் பொருட்களை பார்த்து ரெஜினா எப்படி இவ்வளவு ஐட்டம் சாப்பிடுவா? ஆதி நல்லா சாப்பிடுறது ஒரு வரம். அது அவளுக்கு கிடைச்சிருக்கு, சாப்பிடட்டும். ரெஜினா இப்படி சாப்பிட்டும் ஒல்லியாவே இருக்கா. ஆனா இவ சாப்பிடவே இவளோட புருஷன் தனியா சம்பாதிக்கணும். ஆதி இவ இப்படி சாப்பிட்டாலும் இவளோட புருஷனால ஏழு ஜன்மத்துக்கு செலவு செய்ய முடியும். ரெஜினா ஆனாலும் குரு சாருக்கு நீங்க நிறைய சம்பளம் தருவீங்கன்னு எல்லோருக்கும் தெரியும். ஆனா என்னால இத்தனை பொருட்களை சாப்பிட சொன்னா எனக்கு ஒரு வாரம் ஆகிடும். அதே நேரம் ஆதிரா நான் பாத்ரூம் போகணும், போயிட்டு வந்துடறேன் என்று சுரேஷிடம் சொல்லி சென்றாள். அவள் போவதை பார்த்த ரெஜினாவும் சார் ஒரு நிமிடம் என்று சொல்லி ஆதிராவின் பின்னாலே சென்றாள். ரெஜினா ஆதிராவிடம் என்ன புருஷன் கிழவியோட போயிட்டான் போல இருக்கு, உன்னோட திமிருக்கு வேணும், என் மேல டீயை கொட்டி கலாட்டா பண்ணினதானே, அதுக்கு கடவுள் நல்ல தண்டனை கொடுத்தார் என்று சொல்ல ஆதிராவோ என்னோட புருஷன் கிழவியை தேடி போனால் என்னை என்னோட யார் வந்திருக்கா பார்த்தியா, சின்ன பையன் போல இருக்கானே அவன் என்னோட லவ்வர். ஆனா நீயோ ஒரு கல்யாணமான ஒரு கிழவனோட சுத்துற. அந்த ஆள் கிட்ட காசு இருக்கு, ஆனா அவன் ஒரு இம்போர்டன்ட். நீ அந்த ஆளோட சுத்துறது ரொம்ப வேஸ்ட் என்று சிரித்து கொண்டே வெளியே வந்தாள். ரெஜினாவோ வேகமாக ஆதியிடம் வந்து ஆதிரா ஆதியை பற்றி சொன்னதை சுத்தமாக போட்டு கொடுத்தாள். அதை தவிர சார் அந்த பொண்ணு குருவுக்கு தெரியாம அந்த பையனோட சுத்துறா, வெளிப்படையா சொல்லறா அந்த பையன் அவளோட லவ்வர்னு. அதுவும் இல்லாம குரு உங்களை பத்தி தப்பா சொல்லி இருக்கார், நீங்க ஒரு இம்போர்டன்ட்னு அதையும் சொல்லி கேலி செய்கிறாள். ஆதி இதை கேட்டு வெறியானான். ராத்திரி முழுக்க அவளை என்ன செய்தேன்னு மறந்துட்டா போல இருக்கு, என்னை பார்த்து அப்படி ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறாள் என்று கோபமானான். என்ன செய்வது, ஆண் மகனுக்கே உண்டான உணர்வு. ஆதிரா செய்த எல்லாவற்றையும் பொறுக்க முடிந்த அவனால் இந்த மாதிரி கிண்டலை பொறுக்க முடியவில்லை. ஆதிரா உன்னுடைய தப்புக்கள் கோட்டை தாண்டி போய்க்கொண்டிருக்கிறது. ஆதிராவோ வெளியே பொம்பளைங்க கூட சுத்திட்டு இருக்கே, வீட்டுக்கு வா, இன்னைக்கு ரெண்டில் ஒன்று பார்த்துடறேன். ஆதிரா வீட்டை அடைந்ததும் ஒரு வித்தியாசம் தெரிந்தது. ஹாலில் அவளுக்காகவே காத்திருந்த ஆதி அவளை பார்த்து முறைத்தான். தன்னுடைய வாட்ச் பார்த்தான். வெளியே சுத்திட்டு வந்துட்டு என்ன திமிரா நிக்கிறா பாரு என்று பார்வையின் அர்த்தம் புரிந்தது.
ராபின் ஆதியை பார்த்து பயந்தார். செல்வி என்ன தப்பு செய்தாலோ தெரியலையே. ஆதிரா என்ன லேட் ஆயிடுச்சா? வெளியே நீங்க சுத்தும்போது வீட்டில் பொண்டாட்டி இருக்காளேன்னு சீக்கிரமா வரீங்களா என்ன? அதுவும் டிசைன் டிசைனா வேற வேற பொண்ணுங்களோடு சுத்தும்போது சுத்தமா பொண்டாட்டி மறந்து போயிடுமில்ல? ஆதி என்ன வர வர ரொம்ப வாய் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. ஆதிரா ஏன் உங்களுக்கு தான் வாய் பேசாத பொண்ணுங்களை நிறைய பார்த்துட்டே இருக்கீங்களே, அந்த பொண்ணுங்களை கூட்டிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஆதி வேகமாக அவளை நெருங்கி கையை ஓங்கி ஆதிரா என்று கத்தினான். ராபின் ஆதி நடுங்கினார். ஆதி ஓங்கிய கையை அப்படியே நிறுத்தி கொண்டான். ஆதிரா ஏன் நிறுத்திட்டீங்க? அடிங்க. என்னை அடிச்சா யாரும் கேள்வி கேட்க வரமாட்டாங்க, தைரியமா அடிங்க. ஆதி முதல்ல என்கிட்ட சத்தம் போட்டுட்டு ஏதேதோ பேசி நீ செய்த தப்பை மறைக்க பார்க்கிறாயா? ஆதிரா நான் என்ன தப்பு செய்தேன்? ஆதி சுரேஷ் கூட ஹோட்டலுக்கு போனியே. ஆதிரா நீங்களும் தான் அந்த கிழவி கூட போனீங்க. ஆதி நான் என்னோட வேலை விஷயமா அடுத்த விளம்பர படப்பிடிப்பு பத்தி பேச போனேன். ஆதிரா நானும் என்று நிறுத்தி கொண்டாள். ஆதி ஏன் நிறுத்திட்ட சொல்லு, என்ன விஷயமா போனே? ஆதிரா அது சாப்பிட போனேன். ஆதி ஹா ஹா ஹா. ஆதிரா உனக்கு பொய் சொன்னா உன்னோட கண்ணு காட்டி கொடுத்துடும்னு தெரியாதா? அதுவும் இல்லாம எப்பவும் வருகிற நண்பர்கள் கூட போகாம எதுக்கு சுரேஷ் கூட போனே? ஆதிரா அடுத்து என்னை சுரேஷ் கூட சேர்த்து வச்சு பேச போறீங்களா? பேசுங்க, உங்களுக்கு மட்டும்தான் இந்த நாட்டில் பேசும் உரிமை கொடுத்திருக்காங்க, பேசுங்க, நல்லா பேசுங்க. ராபின் செல்வி அமைதியா இருமா. ஆதிரா ராபின் பேச்சை கேட்டு அமைதியாக திரும்பியவளிடம் ஆதி என்னோட கேள்விக்கு இன்னும் பதில் வரலை. ஆதிரா அடக்க முடியாமல் இவன் வருத்தப்படுவான்னு சொல்லாம விட்டா ரொம்ப பேசுறான். ஆமா அவனுக்கு என்னை பிடிச்சிருக்கான். ஆதிக்கும் வேறு பொண்ணுக்கும் தொடர்பு இருக்குன்னு நீ ஆதியை டிவோர்ஸ் பண்ணினா எனக்கு வாய்ப்பு கொடுன்னு கேட்டான். ஆனா நான் தான் என்னோட புருஷன் உத்தமன், வேற பொண்ணுங்களோட அவனுக்கு எந்த தொடர்பு இல்லைன்னு திரும்பி பார்த்தா அந்த கிழவி கூட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு வரீங்க. போதும், என்னால் இதுக்கு மேல அவமானப்பட முடியாது. ஆதி நெற்றியை சுருக்கி அவளை நெருங்கி பொறுமையாக, ஆதிரா என்னைப் பத்தி தெரியாதா? ஆதிரா நல்லா தெரியும். அதுவும் சுரேஷ் முன்னாடி காட்டுனீங்களே ஒரு கண்கொள்ளாக் காட்சி. யோவ் உன்னைப் பத்தி நல்ல விதமா பேசக்கூட முடியலை. பார்க்கிறவன் எல்லாமே அவன் உனக்கு ஏத்தவன் இல்லேன்னு தான் சொல்லறாங்க. ஆதி கோவத்தில் எவன்டி? ஆதிரா ஏன் சொல்லறவன் எல்லார்கிட்டயும் நான் அப்படி இல்லேன்னு நிரூபிக்கப் போறீங்களா? இல்லை அவங்க வாயை உடைச்சு பேச முடியாத மாதிரி பண்ண போறீங்களா? ஆதி கோவத்தில் ஆமாம்டி நான் அப்படிப்பட்ட கொடூரமானவன் தான்.